வெள்ளைக்காரனை புகழ்ந்து தள்ளிய சாட்டை துரைமுருகனுக்கு பதிலடி கொடுத்த தமிழர் விஜயகுமார், sattai durai murugan, நீ எல்லாம் தமிழன் என்று சொல்ல வெட்கப்பட வேண்டும்.
ஆனா எந்த வெள்ளைக்காரனோ எந்த இஸ்லாமியனோ இங்க வந்து நீ கோவிலுக்குள்ள வராத, நீ இந்த பள்ளிக்கூடத்துல படிக்க முடியாது, நான் தண்ணி உனக்கு தரமாட்டேன், இந்த சாலையில நடக்கக்கூடாது, இந்த சுடுகாட்டை நீ புதைக்கக்கூடாது என்று சொல்லல.
வணக்கம் என் உயிரினும் மேலான பாரதிய தமிழ் சொந்தங்களே, உங்களை இந்த காணொலியின் மூலமாக சந்திப்பதில் மட்டற்ற மகிழ்ச்சி அடியனுக்கு. சமீப காலமான இல்லை, இந்த திராவிட கட்சிகள் ஆரம்பத்திலேருந்து என்ன சொல்லிட்டு வராங்க அப்படின்னா, வெள்ளைக்காரன் வந்து தான் நமக்கு வந்து கல்வியை கற்றுக் கொடுத்தான், வெள்ளைக்காரன் வந்து தான் நமக்கு சமத்துவத்தை கற்றுக் கொடுத்தான், வெள்ளைக்காரன் வந்து தான் நமக்கு இந்த சிதை இறங்குதலை வந்து போக்கி விட்டான் இப்படின்றதெல்லாம் நிறையா பேசிகிட்டு இருக்கிறாங்க. இதில் என்னென்னா, தன்னைத்தானே நான் ஒரு படித்த அறிஞர் அப்படின்னு சொல்லக்கூடிய நிறைய பேரும் இந்த கருத்தை வந்து முன் வைக்கிறாங்க. இப்போ சமீபத்தில் நாம் தமிழர் கட்சியை சார்ந்த தம்பி sattai durai murugan வந்து ரொம்ப வீராவேசமாக பேசுகிறார். அது அவங்க கட்சிக்கே உண்டான வழக்கம் அது. என்ன அப்படின்னா, எனக்கு இதுதான் திராவிட கல்வியோ அப்படின்னு எனக்கு என்ன தோணுது. உடனே திராவிட கல்வியை வந்து பெருமையாக பேசுறேன்னு நீங்கள் நினைக்கலாம். ஆனால் நான் சொல்கிற விஷயங்கள்லாம் நீங்கள் யூகிச்சுட்டு நீங்களே தேடி பார்த்துட்டு சொல்லுங்கள். அதாவது வெள்ளைக்காரனும் முகலாயனும் இந்தியாவுக்குள் வருவதற்கு முன்னால் இந்தியர்கள் செல்வந்தர்கள், இந்தியர்கள் பணக்காரர்கள், இந்தியர்கள் வியாபாரிகள், இந்தியர்கள் சுகபோகமாக வாழ்ந்தவர்கள், வளமாக வாழ்ந்தவர்கள், இயற்கை வளங்களோடு வாழ்ந்தவர்கள். இதை வந்து மறுக்கவே முடியாது. நம்மளோட கல்வியோட பெர்சன்டேஜ் பார்த்தீங்கன்னா 100% மக்கள் வந்து கல்வி கற்றவர்களாக இருந்தார்கள். அன்றைய குருகுலத்தில் கல்விக்காக எந்த தட்சணையும் வாங்கவில்லை. தட்சணையாக வந்து பண்டமாற்று முறையே வந்து இருந்தது. ஒரு குரு வந்து ஒரு கல்வியை கற்றுக் கொடுக்குறான்னா அதுக்கு அவருக்கு அவர் கேட்குற தட்சணை அவர் வீட்டில் இருக்கிற வேலைகளை செய்யணும், அவ்வளவுதான். ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருந்தது. வெள்ளைக்காரனும் இது முகலாயனும் வெள்ளைக்காரனும் எப்போ வந்தானோ அப்போவே கல்வி வந்து வணிகமாக்கப்பட்டது, எல்லாத்துக்கும் கல்வி மறுக்கப்பட்டது. அவன் செல்வந்தர்களுக்கு மட்டுமே கல்வி வந்து சொந்தமாக இருந்தது. இதுதான் வெள்ளைக்காரன் பண்ண சாதனை. இதுல என்ன ஒரு விஷயம்னா, நம்ம யோசிக்கிறதே கிடையாது. நம்ம பண்டைய காலத்துல எவ்வளோ அறிஞர்கள் இருந்தாங்க, எவ்வளோ வல்லுநர்கள் இருந்தாங்க, எவ்வளோ விஞ்ஞானிகள் இருந்தாங்க, எவ்வளோ மெய்ஞானிகள் இருந்தாங்க, எப்பேற்பட்ட ஆன்மீக பூமி இது, எதனால் பல நாடுகள் வந்து இங்கே இன்வெஷன் பண்ணாங்கன்றது தெரியும். நம்ம நினைச்சிட்டு இருக்கோம், நம்ம பாடப்புத்தகத்தில் படித்த மாதிரி நம்மளை வந்து வெள்ளைக்காரன் முகலாயம் மட்டும்தான் அடிமைப்படுத்திருக்கான்னு நினைச்சிட்டு இருக்கோம். கிடையாது. இதுல பிரெஞ்சு இருக்காங்க, டச்சு இருக்கிறாங்க, முகலாயர் இருக்கிறாங்க, மங்கோலியர்கள் இருக்காங்க. இதுல மாதிரி நிறைய நாடுகள் வந்து நம்ம அமெரிக்கர்கள் இருக்காங்க. இதுல வந்து நிறைய நாடுகள் வந்து நம்ம நாடை வந்து தேடி வந்திருக்கிறாங்க. எதுக்கு தேடி வந்தாங்க? இந்த நாட்டில் இவ்வளவு வளங்கள் இருக்கிறது, இவ்வளோ எக்ஸ்போர்ட் இம்போர்ட் நடக்குது, இவ்வளோ நாவாய்கள் கடலை நோக்கி பயணப்படுது, ராஜ்யங்கள் இவ்வளோ விரிந்து கொண்டே போகிறது, தர்மங்கள் இவ்வளோ விரிந்து கொண்டே போகிறது, இந்த நாட்டை அறிய வேண்டும், ஆராய வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம நாட்டுக்குள்ளே வந்தாங்க. இதுதான் வரலாறு.
இதுதான் வரலாறு. அதாவது இதுல வந்து உங்களுக்கு ஒரு எக்ஸாம்பிள் சொல்றேன். ஒரு வீட்டுக்கு ஒரு திருடன் வந்து திருட வரான். ஒரு வீட்டுக்கு ஒரு திருடன் திருட வரான். திருட வரும்போது என்ன என்ன எடுத்துட்டு வரான்? மாடி வீடா இருக்கு, கயிறு எடுத்துட்டு வரான், கத்தி எடுத்துட்டு வரான். அதுக்கப்புறம் அவனோட உடைமைகள் சில உடைமைகளை எடுத்துட்டு வரான். எடுத்துட்டு வந்து அந்த கயிறை போட்டு ஏறி மேலே போய் திருடுறான். திருடிட்டு இறங்கி வரும்போது கயிறை விட்டுறான், கத்தி விட்டுறான். கத்தி விட்டுட்டு அவன் திருடின பொருட்களோட போயிடுறான். இப்போ நீங்க என்ன சொல்லுவீங்க? அந்த வீட்டுக்காரங்க என்ன சொல்லுவீங்க? ஆஹா, திருடா வந்தான், நமக்கு கயிறை கொடுத்துட்டு போயிட்டான், நமக்கு கத்தியெல்லாம் வச்சுட்டு போயிட்டான், அவனோட பொருட்கள்லாம் இங்கே வச்சுட்டு போயிட்டான், எவ்வளோ நல்லவன்னு சொல்லுவீங்களா? ஐயையோ என்னோட வீட்டோட பொருட்கள் எல்லாம் நான் களவாடிட்டு போயிட்டானேன்னு நீங்க கத்துவீங்களா? ஆனா இவங்க இப்போ சொல்லக்கூடிய ஆட்கள்லாம் வந்து பாத்தீங்கன்னா மொத ரகம், கயிறை விட்டுட்டு போயிட்டான், கத்தியை விட்டுட்டு போறான், எவ்வளவு நல்லவன் திருடன்னு சொல்ற கதை தான். வெள்ளைக்கார நம்ம நாட்டை விட்டு போகும்போது கூட பஞ்சத்தாலும் பசியாலும் பட்டினியாலும் பல பல லட்சம் இந்தியர்களை கொன்னுட்டு தான் போயிருக்கான். நம்ம வாழ வச்சுட்டு தான் ஒன்றும் போல, பல லட்சம் இந்தியர்களை கொன்னுட்டு தான் போயிருக்கான். அவனோட அடிமைப்படுத்துற சூட்சமம் என்னன்னா அதிக வரி விதித்தல். கட்டபொம்மன் எதுக்காக போராடினார்? உன் வரி என்னால் கட்ட முடியாதியா, உன் வரியை என்னால் கட்ட முடியாது. கட்டபொம்மன் மட்டும் இல்லை, இந்திய அரசர்கள், தமிழ் அரசர்கள் ஒவ்வொருத்தரும் அவன் விதித்த வரியை கட்ட முடியாது அப்படின்னு சொல்லி போராடினாங்க. மக்கள் மேல அவ்வளவு வரியை விதிச்சு மக்கள் செல்வந்தராக இருந்த மக்களை ஏழை அடித்தட்டு மக்களை மாத்தி பசி பட்னியில கொண்டு போய் விட்டான். பசி பட்டினி இந்திய வரலாற்றிலே இல்லாத ஒரு கொடுமை என்னன்னா 1940களில் பசி பட்டினியால் அத்தனை பேர் செத்தாங்க, லட்சக்கணக்கான பேர் செத்தாங்க. ஜெனரல் டயர்ன்றவன் ஒரே கிரவுண்ட்ல வச்சு கிட்டத்தட்ட 10,000க்கும் மேற்பட்ட இந்தியர்கள் வந்து சுட்டே கொன்னான். அதே மாதிரி வெள்ளைக்காரங்கள் நம்மளோட குலதெய்வமா போட்டிருக்கிற நம்மளோட பெண்களை வந்து பல பெண்களை வந்து வன்புணர்ச்சிக்கு ஆட்படுத்தி பல கொடுமைகள் செஞ்சிருக்கான். அவனுக்கு எப்படி நீங்கெல்லாம் இப்படி சப்போர்ட் பண்றீங்கன்னு தெரியல. நீங்க ஐயா sattai durai murugan, நாம் தமிழர் நீங்க பேர் வைக்காதீங்க, கட்சி பேரை அப்படி வைக்காதீங்க, நாம் தமிழர்னே வைக்காதீங்க, நாம் ஆங்கிலேயர்கள் வச்சுக்கோங்க, இல்லைன்னா நாம் முகலாயர்கள் வச்சுக்கோங்க, அதுதான் உங்களுக்கு கரெக்டா இருக்கும். நாம் தமிழர்கள்னா தமிழர்கள் இவ்வளவு இன்னல் படுத்தின ஒரு ராஜ்யத்தை ஒரு புகழ்ந்து பேசணும்னா உங்களுக்கு எப்படி வாய் வருது? வரலாறு தெரியுமா? வரலாறுனா என்னன்னு தெரியுமா உங்களுக்கு? நம்ம இந்தியர்கள் அந்த சுதந்திரத்துக்காக எவ்வளவு போராடி இருக்காங்க தெரியுமா? அந்த வெள்ளைக்காரனுக்கும் முகலாயனுக்கும் பயந்து எத்தனை பெண்கள் சிதையில் இறங்கியிருக்காங்க தெரியுமா? சிதையில் இறங்குற பழக்கமே அவங்களாலதான் வந்தது. நம்ம பழக்க வழக்கம் கிடையாது. சிதையில் இறங்குற பழக்கத்தை அவங்க தான் கொண்டு வந்தாங்க. தீண்டாமை அப்படின்னு சொன்னா, அதாவது வெள்ளைக்காரன் இந்தியர்களை ஒட்டுமொத்த இந்தியர்களுமே தீண்டத்தகாதவர்களை தான் பார்த்தான். அது இல்லைன்னு உங்களால் மறுக்க முடியுமா? அவனுக்கு நீங்க காலை முக்கி விடணும், அவனுக்கு நீங்க தொண்டூழியம் பண்ணணும், அவனுக்கு நீங்க எல்லா விஷயங்களும் ஒத்துழைக்கணும். அவன் உங்களுக்கு கல்வியும் கொடுக்கல, ஒரு மண்ணாங்கட்டியும் கொடுக்கல.
இதுதான் வந்து வரலாற்று நிஜம். நீங்க வெள்ளைக்காரன் வந்ததுக்கு முன்னாடி நமக்கு கல்விக்காக இவ்வளவு பணம் நம்ம செலவழிச்சோம். நீங்க எங்க ஒரு இடத்துல ஒரு வரலாற்று ஆய்வுல நிரூபிங்க பார்ப்போம். ஆனா இங்க கண்ணுக்கு முன்னாடி ஆயிரம் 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 ஆதாரங்கள் கொட்டி கிடக்குது. அது ஏன் உங்க பார்வைக்கு தெரிய மாட்டேங்குது? உள்ளபடியே சொல்றேன், அதாவது வெள்ளைக்காரன் வந்துதான் இதெல்லாம் செஞ்சான் அப்படின்னா நீங்கள் இந்தியர்களும் இல்லை, தமிழர்களும் இல்லை, நீங்கள் வேற்றுக்கிரகவாசிகள். அவங்க நீங்க தயவு செய்து வந்து இந்தியர்கள்னு சொல்லிக்கிறாங்க, தமிழர்கள்னு சொல்லிக்கிறாங்க, அதுக்கு உங்களுக்கு அருகதை கிடையாது. நன்றி, வணக்கம்.
சாட்டை துரைமுருகனின் முழு வீடியோவை முதல் கமெண்டில் பின் பண்ணியிருக்கும், சென்று அந்த வீடியோவுக்கு பதிலளிங்கள்.